கேட்டுட்டு இருந்தாரு. என்ன ஆர்த்திலாம் வராங்களாக்கா வரலையான்ட்டு. அதனால தான்மா கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. ஓகே ஓகே, ஃப்ரீ ஆகிட்டே வாங்க. ரத்னா ஹாய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? என்னோட பேரு நான் துபாயில இருக்கேன். என்னோட பேர் வந்து சுமிங்க. ஐடியில் இருக்கு. ஹாய் எல்லாருக்குமே ஹலோ ஹாய். நான் பேரை மென்ஷன் பண்ணலன்னு கோச்சிக்காதீங்க. நான் எல்லாருக்குமே சேர்த்து ஹாய் ஹலோ சொல்லிடுறேன். எல்லாருக்குமே வணக்கம் அண்ட் welcome சொல்லிடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த லைவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ஐடிக்கு ஜாயின் பட்டன் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்க. பேட் கமெண்ட் போடாதீங்க. ஏன்னா நான் உங்களை தனிப்பட்ட முறையில் யாரையுமே நான் திட்டல, நான் எதுவும் சொல்லவும் இல்லை. ஸோ கோவப்படாத எனக்கு பேட் கமெண்ட் போடாமல் போனீங்கன்னா நல்லா இருக்கும். அதையும் கேட்காம சில கஸ்மாலங்கள் போடத்தான் செய்யும். நான் ஒன்றும் சொல்ல முடியாது. அது அவங்க பிரச்சனை, அவங்க ஃபோனு, ஏதாவது பண்ணிட்டு போட்டோம். ஹாய் விஜய், எப்படி இருக்கீங்க? சந்தோஷ் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேன் ஆர்த்தி, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஆமாண்டா சிவா கம்மநாட்டி, மதுரை சிவா, என்னடா இப்போ அதுக்கு? ஆமாண்டா, என்னோட door number, Aadhaar card number, PAN card number எல்லாமே உனக்கு கொடுக்கணுமாடா? அப்புறம் உட விளக்கு என்ன? ஃபேக் ஐடி கம்மநாட்டி, டென்ஷன் பண்ணாதடா டேய், போடாந்தாண்டா. ஓகே ஆர்த்தி, ஓகே ஆர்த்தி. கல்யாணம்லாம் முடிஞ்சிச்சா? நிமிஷா வித்தியாசமான பேர். வணக்கம் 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 சக்திவேல். ஃபேக் ஐடி புறம்போக்குலாம் மரியாதையா கமெண்ட் பண்ணுங்கடா, வேமானீங்களா? பூர்ணிமா ஹாய், welcome, நல்லா இருக்கீங்களா? ஆமா, ஒட்டகம் மேய்க்கிறேன்டா. வசந்தி வசந்த் பிரதர், நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? எதுக்கு சாரி? தஞ்சாவூர் பிரகாஷ் ஹாய் சகோதரி. ஹாய் பிரதர், காலம் பொன் போன்றது பிரதர், ரொம்ப அருமையா இருக்கு, உண்மைதான் அது. வினு ஹாய் பிரதர், welcome, நல்லா இருக்கீங்களா? ம்.
ஏ ராஜா புறம்போக்கு, என்னடா உன் பிரச்சனை? வெளியில போடா அயோக்கிய கமனாட்டி. மரியாதையா கமெண்ட் பண்றவங்க தான்டா மரியாதை. உனக்கு என்னடா மரியாதை விளக்கு என்ன இருக்கு? ஏன்டா வரும்போதே இப்படி தேவையில்லாத கமெண்ட்டை போட்டு கடுப்பேத்துறீங்க பேமானி? ஏன்டா போயேன்டா, வேற லைவ் எல்லாம் 24/7 அவங்க லைவ்லயே உக்காந்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்டலாம் போய் போடுங்களாம்ப்பா. ஏன்ப்பா டார்ச்சர் பண்றீங்க? 10 மினிட்ஸ் கூட நான் ஆகலை நான் லைவ் வந்து. வரிசையா வாசலே உக்காந்துருப்பீங்களா? துபாய் மெயின் ரோடு, துபாய் குறுக்கு சந்து, துபாய்ங்க. இவனுங்கெல்லாம் திருந்தவே மாட்டானுங்க. ஹாய் ராகுல். இன்னும் ட்ரை பண்றேன். ஜேபி பப்பீஸ்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக மாமா சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க சாப்பிட்டு முடிச்சு தான் இங்கே வருவாங்க. ஸோ அவங்க சாப்பிட்றாங்க. பரத் ஹாய். ஆமாம் சிஸ்டர். ஆர்த்தி எஸ். நல்லா இருக்கேன். காலம் பொன் போன்றது பிரதர். உங்கள் நேம் சொல்லுங்க. ஹாய். என்ன விக்னேஷ் பிரதர் பண்ணுறது? நம்மளை கடுப்பேற்றவே இவங்கெல்லாம் கிளம்பி வராங்க. ஹாய் சக்தி பிரதர், நல்லா இருக்கீங்களா? தெரிஞ்சா உங்க அம்மா கிட்ட போய் சொல்றா டேய். உன்னை பெத்தால கரெக்டாக தான் சொல்றேன். உங்க அம்மாவை தான் நீ ஜட்ஜ் பண்ற, கரெக்டு தானே அது? உன்னை பெத்துருந்தா உங்க ஆத்தா அப்படிதான்டா இருப்பா. அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? கரெக்டு தானே? பேர் என்னது? குணா பாண்டி. கரெக்டுங்க. நீங்க எல்லாம்